அனைவருக்கும் நமஸ்காரம். 2 நாட்களா நம்ம குருவாயூரப்பனுடைய நாராயணியத்தில் இருக்கிற 2 தசகங்களை எப்படி பாராயணம் செய்ய வேண்டும், அந்த ஸ்லோகங்களுடைய சாரமான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத கத்துட்டு வரோம். இன்றைய தினம் சிறந்த பக்தனுடைய நிலை என்ன, எப்படி இருக்கும் என்பதை விளக்கக்கூடியதாக 3வது தசகம் அமைந்திருக்கு. இதுல மொத்தம் 10 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல முதல் 5 ஸ்லோகங்களை இன்றைய தினம் எப்படி பாராயணம் செய்ய வேண்டும், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பட்டந்தோ நாமானி பிரமத பரசிந்தௌ நிபதிதாஹ ஸ்மரந்தோ ரூபம் தே வரத கதயந்தோ குணகதாஹ சரந்தோ ஏ பக்தாஹ த்வயி கலு ரமந்தே பரமமூன் அஹம் தன்யான் மன்யே சமதிகத சர்வாபிலஷிதான். பட்டந்தோ நாமானி பிரமதபரசிந்தௌ நிபதிதாஹ ஸ்மரந்தோ ரூபம் தே வரத கதயந்தோ குணகதாஹ சரந்தோ ஏ பக்தாஸ்த்வயி கலு ரமந்தே பரமமூ அகம் தன்யான் மன்யே சமதிகத சர்வாபிலசிதான். வரங்களை அளிக்கும் குருவாயூரப்பா, உனது திருநாமங்களை படித்துக் கொண்டும் உன்னுடைய அழகான திருமேனியை தியானித்துக் கொண்டும் அமிர்தம் எனும் கடலில் மூழ்கியுள்ளவர் யார்? உனது அடியார்கள் ஆவர். உனது திருக்கல்யாண குணங்களையும் அவற்றை விளக்கும் கதைகளையும் அவர்கள் கூறிக்கொண்டு உள்ளனர். அவர்கள் உன்னிடம் மட்டுமே ஈடுபட்டுள்ளனர். இத்தகைய உனது பக்தர்கள் மிகுந்த புண்ணியம் செய்தவர்கள் என்று நான் கூறுகின்றேன். கதக்ளிஷ்டம் கஷ்டம் தவ சரண சேவா ரசபரேபி அநாசக்தம் சித்தம் பவதி பத விஷ்ணு குரு தயாம் பவத் பாதாம்போஜ ஸ்மரண ரசிகோ நாம நிவஹான் அகம் காயம் காயம் குகச்சன விவத்ஸ்யாமி விஜனே. கதக்ருஷ்டம் கஷ்டம் தவ சரண சேவா ரசபரேபி அநாசக்தம் சித்தம் பவதி பத விஷ்ணோ குரு தயாம் பவத்பாதாம்போஜ ஸ்மரண ரசிகோ நாம நிவகான் அகம் காயம் காயம் குகஜன விபத்ஸ்யாமி விஜனே. ஹே விஷ்ணுவே குருவாயூரப்பா, வெளியிலும் உள்ளும் உண்டாகும் நோயினால் கஷ்டப்படும் மனமானது உன்னுடைய திருவடிகளில் நான் ஈடுபட்டாலும் அதனை திருப்தியுடன் ஈடுபட விடாது தடுக்கிறது. ஆகவே எனது பற்று குறைகிறது. இது கஷ்டமன்றோ? கருணை காட்ட மாட்டாயா? தனியான ஒரு இடத்தில் உனது திருவடி தாமரைகளை தியானித்தும் அதனால் மனம் நெகிழ்ந்தும் உனது திருநாமங்களை கூறிக்கொண்டும் இருக்க நான் விரும்புகின்றேன். கிருபாதே ஜாதா சேத் கிமிவ நயி லப்யம் தனுபிருதாம் மதீய கிளேசௌக பிரசமனதசா நாம கியதி ந கே கே லோகேஸ்மின் நனிசமயி சோகாபிஹயிதா பவத் பக்தா முக்தா சுககதிமசக்தா விததே. கிருபா தே ஜாதா சேத் கிமிவ நகி லப்யம் தனுபிருதாம் மதீய க்லேசௌக பிரசமணதசா காம நியதி நாம கியதி ந கே கே லோகேஸ்மின் நனிசமயி சோகாபிரகிதா பவத் பக்தா முக்தா சுககதிமசக்தா விதததே. உனது கிருபை மனிதனிடம் இருக்கும் என்றால் அவனால் அடைய முடியாதது என்ன உள்ளது? இதுபோன்று என்னுடைய துன்பங்களை நீக்குவதும் உனக்கு மிகவும் சுலபமானதே. இந்த உலகில் உனது அடியார்கள் எந்த நேரத்திலும் துன்பம் என்பதே இல்லாமல் பற்று இல்லாதவர்களாக இன்பமாக உள்ளனர். முனி பிரௌடா ரூடா ஜகதி கலு கூடாத்மகதயோ பவத் பாதாம்போஜ ஸ்மரண விருஜோ நாரத முகாஹ சரந்தீச ஸ்வைரம் சதத பரிநிர்பாத பரச்சித் சதானந்தாத்வைத பிரசர பரிமக்னா கிமபரம். முனி பிரௌடாரூடா ஜகதி கலு கூடாத்மகதயோ பவத் பாதாம்போஜ ஸ்மரண விருஜோ நாரத முகாஹ சரந்தீச ஸ்வைரம் சதத பரிநிர்பாத பரச்சேத் சதானந்தாத்வைத பிரசர பரிமக்னா கிமபரோ. ஏ குருவாயூரப்பா, உலகத்தில் மிகவும் சிறந்து விளங்கும் முனிவர்கள் உனது தாமரை போன்ற திருவடிகளை தியானித்த காரணத்தினால் அனைத்து துன்பங்களும் நீக்கப்பெற்றுள்ளனர். இதனால் தங்கள் விருப்பப்படி அத்வைத ஆனந்தத்தில் திளைத்து எங்கும் உலவி வருகின்றனர். இதற்கு மேல் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பேறு என்னதான் இருக்க முடியும்? பவத் பக்தி ஸ்பீதா பவது மம சைவ பிரசமயே தசேஷ கிளைசௌகம் நகலு ஹிருதி சந்தேக கணிகா நச்சேத் வியாசஸ்யோக்தி தவ ச வச்சனம் நைகமவச்சோ பவேன் மித்யா ரத்யா புருஷ வச்சன பிராயமகிலம். பவத் பக்தி ஸ்பீதா பவது மம சைவ பிரசமயே தசேஷ கிளேசௌகம் ந கலு ஹிருதி சந்தேக கணிகா ந சேத் வியாசஸ்யோக்திः தவ ச வச்சனம் நைகமவச்சோ பவேன் மித்யாரத்யா புருஷ வச்சன பிராயமகிலோ. குருவாயூரப்பா, உன்னிடம் நான் கொண்டுள்ள பக்தி என்பது முழுமையாக இருக்க வேண்டும். என்னுடைய சகலவிதமான துயரங்களையும் அந்த பக்தியே நீக்கிவிடும் என்பதில் எனக்கு சிறிதும் சந்தேகமே கிடையாது.
அதனை விடுத்து அந்த பக்தியானது எனது துயரங்களை நீக்குமா என்று ஆராய்ந்தால் வியாச பகவான் இயற்றிய பலவும் உனது வாக்கான ஸ்ரீமத் பகவத்கீதையும் வேதங்கள் கூறுவதும் தெருவில் போகும் வழிப்போக்கன் ஒருவன் கூறியது போல் அல்லவா ஆகிவிடும் என்பதாக இந்த 5 ஸ்லோகத்தினுடைய சாரமான அர்த்தம். நாளைய தினம் இந்த சகத்தில் இருக்கிற 6வது ஸ்லோகத்திலிருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.